2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாரும் அந்த பேப்பர் கட்டிங் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறதால ஞாபகம் வருது. காலை கதிர் பத்திரிகை முன்பக்கத்திலே ஒரு நாள் பிரசுரம், EPDP-இடம் மண்டியிட்டது தமிழரசு, டக்ளஸிடம் மாவை பேச்சு, ரெமடியசுடன் சுமந்திரன் பேச்சு. 2018 நடந்ததாங்க. அடுத்த நாள் காலை கதிரை நான் எடுத்து பார்த்தேன். அடுத்த நாள் காலை கதிரை முன் பக்கத்துல இருக்குது. நான் சொல்லியிருக்கிறேன், எவரிடமும் நாங்கள் மண்டியிடவில்லை, எவரிடமும் நாங்கள் மண்டியிடவில்லை, நியாயத்தையே எடுத்து கூறினோம். என்ன நியாயம்? என்ன நியாயம்? ஒரு சபையில எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு உரித்துடையவர்கள். அதான் ஜனநாயக தீர்ப்பு. மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும். இது 2018 நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு. இந்த தடவை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த கையோடு வெளிப்படையாக சொன்னேன், எங்களுடைய கட்சி அரசியல் குழுவும் அந்த தீர்மானத்தை எடுத்து அறிவித்தது. எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். ஏன் இந்த ஆதரவளிக்க வேண்டும்? இந்த தேர்தல் முறையிலே இருக்கிற ஒரு குறைபாடு. அறுதி பெரும்பான்மை எடுப்பது கஷ்டம். அது தேர்தல் முறையிலே ஆனபடினால் தான் மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள். சபைகளை நிர்வகிப்பதிலே யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவளியுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நியாயம் இருக்கிறது, அந்த நியாயத்தை சொல்லுகிறோம், பகிரங்கமாகவும் சொல்லுகிறோம், கட்சிகளை சந்தித்தும் சொல்லுகிறோம். பகிரங்கமாக சொல்லியிருக்கிறோம். பகிரங்கமாக சொன்ன பிறகு இப்ப நேற்றைய தினம் மன்னாரிலே நாங்கள் இப்படியான நிகழ்வு நடந்த போது மன்னார் மாந்தை மேற்கு சபையிலே எங்களுக்கு 5 உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 4 உறுப்பினர்கள். நான் அங்கே இருந்த எல்லா இடத்திலையும் கேட்டேன், நாங்கள் ஒரு அணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தால் 9 ஆசனங்கள் கிடைத்திருக்குமா? எல்லாருமே சொல்றாங்க கடைசி வரையும் கிடைச்சிருக்காது, கடைசி வரையும் கிடைச்சிருக்காது, 9 ஆசனம் கடைசி வரையும் கிடைச்சிருக்காது. ஆக மிஞ்சி மிஞ்சி போனா 7 ஆசனம் கிடைச்சிருக்கும் ஐயான்னு சொன்னாங்க. 5 கிடைச்சிருக்கும், 6 கிடைச்சிருக்கும், சில 7 சில வேளை கிடைச்சிருக்கும், அதுவும் மிச்சம். தேர்தல் முறை அப்படியானது. ஆனபடியால் தான் ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னோம், ஆரம்ப தேர்தலுக்கு முறை முதல்ல நாங்கள் சொன்னோம், இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்ல. பலருக்கு இந்த வித்தியாசங்கள் விளங்குது இல்லை.
கூட்டு சேர்ந்து ஒருவர் ஆட்சியை அமைக்க இல்லை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும், உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்க கேட்க இல்லை. சில சில சபைகள்ல அப்படியான ஒழுங்குமுறைகள் வருகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்தில் ஒரு கைச்சாத்திருக்கிறோம். திருவண்ணாமலையில மூதூர்லையும் தமிழாமில் குச்சவெளியிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதாக. இரண்டிலையும் 60% மேல முஸ்லிம் மக்கள் இரண்டு இடத்திலையும். ஆனாலும் குச்சவெளியில் அவர்களுக்கு முதல் 2 வருடங்கள், ஆனால் மூதூர்ல எங்களுக்கு முதல் 2 வருடங்கள் கைச்சாத்திடப்பட்டது, பகிரங்கமாக அறிவித்தோம். வவுனியாவிலே ஏற்பட்டிருக்கிற சில ஒழுங்குமுறைகள் அறிவித்திருக்கிறோம். அதுதான் கூட்டாக அது சில சில இடங்கள்ல செய்யப்பட்ட ஒழுங்குமுறைகள். மற்ற இடங்கள்ல அப்படி எந்த ஒழுங்குமுறையும் வர இல்லை. நாங்கள் சொல்லுவது எங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிற இடங்களிலே, அதிகூடிய ஆசனங்கள் கொடுக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவாக செயற்படுங்கள், அவ்வளவுதான். அது ஒரு நியாயத்தை எடுத்து சொல்லுவது, ஜனநாயக தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கருத்து. அவ்வளவுதான் நடந்திருக்கு. இனி நாங்கள் அதிகாரம் மக்களுடைய கைக்கு அதிகாரம் வர வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி, தேர்தலுக்காக போட்டியிடுகிற கட்சி. ஐயா கேட்டார், யாராவது தோக்க வேணும்னு போட்டிட்டீங்களா? யாராவது தோக்குறதுக்கு போட்டிட்டீங்களா? யாராவது இந்த சபையில நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம், நாங்கள் எதிர்கட்சியில இருக்க போறோம்னு சொல்லி போட்டிட்டீங்களா? அப்படி என்னாச்சும் போட்டிட்டீங்களா? இல்லை. நிர்வாகத்தை எங்களுடைய கையில் எடுப்பதற்காக தானே போட்டிட்டீங்க. அப்ப தேர்தல் முறையில இருக்கிற ஒரு குளறுபடி காரணமாக, ஆனாலும் எங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு, மக்களுடைய ஆணை இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்வோம். சந்திப்புகள் சம்பந்தமாக சில சில உணர்வுபூர்வமான விஷயங்கள் இருக்கு, நாங்கள் அதை மதிக்கிறோம், நாங்கள் அதை புறந்தள்ள இல்லை. ஐயா சொன்னார், எப்படியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் வீடு வீடா போய் சந்திச்சார். எங்களோட கட்சிக்குள்ள கொஞ்சம் விசனம் இருந்தது. நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் அது கூட தனிப்பட்ட எண்ணமா இருக்கலாம், யார்கிட்ட விட்டே நான் போவேன், எனக்கு அதில் அப்படி கர்வம் கிடையாது, அது சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் சில பேர் சொன்னோம், அப்படி இருந்தாலும் நீங்கள் தமிழரசு கட்சியோட தலைவர், சும்மா சும்மா சிலர் சொல்றது போல மற்றவர்களை போய் சந்திக்கிறது, அப்படி நீங்களா போய் சந்திக்கிறது என்னோட கட்சிக்கு ஒரு அந்தரமாக இருக்குன்றது நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் சொன்னார், இல்லை அப்படி இல்லை, நான் சந்திக்க கேட்டால் நான் அங்கே தான் போகணும். சந்திச்சிருக்கார். கஜேந்திரகுமார் நாங்கள் சந்திப்பு கேட்டபோது கஜேந்திரகுமார் வீட்டில் தான் ஒழுங்கு செய்யப்பட்டது. நாங்கள் கேட்டபடியே அவர்கிட்ட வீட்டில் தான் ஒழுங்கு செய்யப்பட்டது. நானும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல. எனக்கு தெரியும் அவர்கிட்ட எண்ணம். நானும் கஜேந்திரகுமார் வீட்டுக்கு போகிறது தான் முதல் ஓமன்னு சொல்லியிருந்தேன். நான் அது இடைக்குள்ள அவர் தும்புக்கட்டை கதை என்ன சொல்லிட்டார். தும்புக்கட்டை கதை சொன்னதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அவர் என்ன தும்புக்கட்டைன்னு சொல்லியிருந்தானே, அவர் சொன்னது தன்னுடைய கட்சியிலிருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் தும்புக்கட்டையா இருக்கும் என்று. நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும். நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் யார் அந்த தும்புக்கட்டை என்று. அது அவரே சொல்லியிருக்கார் தண்டை கட்சிக்காரனை பற்றி. எல்லாம் தன்னை கட்சி சார்பில் நிப்பாட்ட போறால் ஒரு தும்புக்கட்டையாக இருக்கும் என்று முன்னறிவித்தல் சொல்லி கொடுத்திருக்கார். அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை. ஆனால் கட்சியில் எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு. பலர் எனக்கு சொன்னாங்க, ஐயா இப்படி சொன்னா அப்புறம் ஒரு பத்திரிகை எழுதியது என்ன சுமந்திரனுக்கு மானம் ரோசம் சூடு எதுவும் இருந்தால் போவாரா சந்திப்புக்கு? அப்படியான ஒரு விஷயமே இல்லை. நான் சந்திப்புக்கு போனேன் நான். ஆனால் ஐயாட்ட சொன்னேன், கட்சிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருக்குது, அப்படியே நாங்கள் சந்திக்கிற இடத்தை மாற்றுவோம் ஐயான்னு சொன்னேன். அவர் சொன்னார், ஓ சரி. அவருக்கு சொன்னால் அவர் சொன்னார், ஓ ஓமா சரி சரி சரிதான், இடத்தை மாற்றிடுவோம், இடத்தை மாற்றிடுவோம். அப்போ அந்த சந்திக்கிற இடம் சம்பந்தமான விஷயத்துல சில வேளையில மக்களுக்கு ஒரு உணர்வுமான அங்கலாய்ப்புகள் இருக்கலாம். நாங்கள் இல்லைன்னு சொல்லல, அந்த உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம். அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை. இது பொய்யான ஒரு பிரச்சாரம். இவரோட கூட்டு சேருங்க, அவரோட கூட்டு சேருங்க, அவரோட கூட்டு சேரல. மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி. அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவரும் வர வேணாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம். தங்களால் வர முடியாது, எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை. நீங்களாகவே தானே சொன்ன நீங்கள் அதிக ஆசனம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்று அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள், கட்சி என்று சொன்னவர்கள், ஐயா நேற்றைக்கு சொன்னார், ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்ட அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி. மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே, மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கல. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த 11 அந்த பாவம் அந்த உடவியல படம் எடுக்கிறவங்க பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆக்கள் நிற்கிறாங்க. அந்த அணி பனோராமால தான் எடுத்திருக்கலாம். ஒவ்வொரு பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழரசர் சவால் விடணும். மொத்தமான ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை. நாங்கள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை வீழ்த்துறதுக்கு அணி சேர்ந்து இருக்கிற கூட்டம் அவங்க எச்சரிக்கையாக சொல்லுகிறார், இது சரி வராது. மக்களுடைய ஆணையை மீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார். வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிறோம் என்று, ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவுல இருட்டில போய் சந்திக்கிறது, பிடிபட்ட இல்லை இல்லை நான் சந்திக்கல என்று சொல்றது, கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணி சேர்த்துக்கு வச்சு இப்படி பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்துறோம் பாருங்கன்னு சொல்றது, இது ஒன்றும் சரி வராது, ஒன்றுமே சரி வராது. யாழ்ப்பாண மாவட்டத்துல 17 சபைகள் இருக்குது. ஒன்றல்ல எங்களுக்கு அதுக்குரிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால 17 சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதற்கான முயற்சியில நீங்க செய்ய வேண்டும். இது எவருக்கும் விட்டுக் கொடுக்கிறதோ, அவரோட கூட்டு சேர்றதோ, கழிக்கிறதோ, கூட்டுறதோ, பெருக்கிறதோ, பிரிக்கிறதோ இல்லை. மக்களோட ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக ஒரு சின்ன தவறு பாராளுமன்றத்தில் அதை உடனடியாக மக்கள் மாற்றி அமைச்சிருக்கிறார்கள். மற்றவர்களால் முடியலையே, அந்த அணி இந்த அணி அவர்களால் முடியலையே. தேசிய மக்கள் சக்தியை மேவி வர உங்களால முடியலையே. அதை செய்தது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை, தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. நாங்கள் அப்படியாக மக்களுடைய அந்த ஆணையை பெற்ற நாங்கள் எல்லா சபைகளிலேயும் நிர்வாகத்தை அமைப்பதற்கு உரித்துடையவர்கள். அது குறுக்க எவரும் வர வேண்டாம் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து இந்த